Hi students, welcome to Mahi Maths. பயிற்சி 2.2ல் எட்டாவது சம் பார்க்கலாம். 35, 56 மற்றும் 91 வகுக்கும் போது மீதி 7ஐ தரக்கூடிய மிகச்சிறிய எண் யாதுன்னு கேட்குறாங்க. போன சம்மில் மிகப்பெரிய எண் 6 இலக்க எண் கேட்டாங்க. இதில் மிகச்சிறிய எண் கேட்குறாங்க. எது கேட்டாலும் கொடுத்துருக்க நம்பர்ஸ்க்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஸோ எல்சிஎம் கண்டுபிடிக்கணுமா? போன சம்முக்கு ட்ரீ மெத்தடில் கண்டுபிடிச்சோம். இப்போ சாதா மெத்தடில் எல்சிஎம் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ 35 தீர்வு. 35க்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சா அஞ்சாவது டேபிளில் போடலாமா? அஞ்சாவது வாய்ப்பாடில் 7 5 35. அப்போது 35 is equal to 5 into 7 இதுதான் கிடைக்குது. அடுத்தது 56, இதுக்கு எல்சிஎம் எடுக்கிறோம். ரெண்டால் எடுக்கலாம். ரெண்டால் எடுத்தனா 2 2 4, மீதி 1, 8 2 16. அகைன் ரெண்டால் எடுக்கிறோம். திரும்ப 1 2 2, 4 2 8, திரும்ப ரெண்டால் எடுத்தால் 7 2 14. சரிங்களா? அதுதானே கிடைக்கிது. அப்போது 56க்கு என்ன கிடைக்கிது பாருங்கள். காரணிகள் 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 7 அப்படின்னு கிடைக்கிது. அடுத்த நம்பர் 91, இதுக்கு எல்சிஎம் எடுக்கிறோம். 91க்கு எல்சிஎம் வந்து ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது. இது ஒத்த என்றதால ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது, மூணாவது வாய்ப்பாட்லேயும் வராது, அஞ்சாலையும் வராது. ஸோ ஏழால் போடலாம். அடுத்த பகா எண் 7 இல்லையா? ஏழால் போட்டால் 1 7 7, மீதி 2, 3 7 21. அப்போ இதோட காரணிகள் என்னென்ன பாருங்கள். 91ஓட காரணிகள் வந்து 7 இன்ட்டு 13. ஸோ இது மூணுத்துக்கும் மீப்போமா எடுக்கிறோம். மீப்போமா பாருங்கள். அடுக்கு எதில்? இதில் 2 அடுக்கு 3 அடுக்கு பாருங்கள். இது 5 அடுக்கு 1, 7 அடுக்கு 1, 7 அடுக்கு 1, 13 அடுக்கு 1. இதில் மட்டும் 2 அடுக்கு 3 இன்ட்டு 7 அடுக்கு 1ன்னு இருக்குது. ஸோ அடுக்கு எதில் பெருசாக இருக்கோ அதுதான் எடுத்துக்க போகிறோம். வரது பாருங்கள், 2 அடுக்கு 3 1 இருக்கா? அடுத்தது 3 அடுக்கில் எதுவுமே இல்லை. ஸோ 5 அடுக்கு 1 இன்ட்டு 7 அடுக்கு 1 இன்ட்டு 13 அடுக்கு 1. அவ்வளோதான். இதை மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் வருது பாருங்கள். 2 அடுக்கு 3னா 8, 5 அடுக்கு 1னா 5, 7 இன்ட்டு 13. இதை பெருக்குனா நமக்கு ஆன்சர் 3640ன்னு கிடைக்குது எல்சிஎம். அடுத்து நம்ம அவங்க கொடுத்துருக்க கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? வகுக்கும்போது மீதி வந்து 7 கிடைக்கணும். இப்போ இதை வகுத்தா நமக்கு மீதி வந்து 0 கிடைக்கும். ரிமைண்டர் வந்து 0 வரும். அப்போ 7 கிடைக்கணும்னு என்ன பண்ணணும்? இது கூட ஒரு 7 ஆட் பண்ணிக்கணும். ஸோ தர்ஃபோர் 3640 ப்ளஸ் 7 3647ன்னு கிடைக்குமா? இந்த நம்பர் தான் வகுத்தா, இந்த 3 நம்பரால் வகுத்தா மீதி 7 தரக்கூடிய மிகச்சிறிய எண், மிக சிறிய எண் இதுதான். சரிங்களா? சரி பார்க்கலாம். 35 ஸ்டேட்மெண்ட் எழுதணும் இல்லையா? 35, 56 மற்றும் 91ஆல் வகுக்கும்போது மீதி 7 தரக்கூடிய மிகச்சிறிய எண் is equal to 3647. அடுத்தது ஒன்பதாவது சம் பார்க்கலாம். முதல் 10 இயல் எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய மிகச்சிறிய எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல இருக்கிற 10 இயல் எண்கள் என்ன அப்படின்னா, இயல் எண்ணு அப்படின்னாவே நேச்சுரல் நம்பர்ஸ். இப்போ முதல் 10 இலக்கம்னா 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த 10 நம்பரை தான் நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ 1க்கு எல்சிஎம் எடுத்தால் நமக்கு 1 தான் கிடைக்கும். 1ஓட எல்சிஎம் 1 தான். 2க்கு எல்சிஎம் எடுத்தாலும் இங்கே பாருங்கள், இதில் வந்து ப்ரைம் நம்பர்ஸ் 1 2 3 இது எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுத்தால் நமக்கு அதே தான் கிடைக்கும். அடுத்து 4க்கு எல்சிஎம் எடுக்கிறோம். 4க்கு எல்சிஎம் எடுத்தால் 2 2 4. 5க்கு எல்சிஎம் எடுத்தால் 5 தான் கிடைக்கும். ஸோ 6க்கு எல்சிஎம் எடுத்தால் 3 × 2 2 3 6 கிடைக்குமா? அடுத்து 7 பகாயன், 8க்கு எல்சிஎம் எடுக்கிறோம். 2 2 4 2 8 கிடைக்குதா? அகைன் 2ஆல் போட்டால் 2 2 4 கிடைக்கும். 9னா 3 4 3 3 9. 10க்கு எல்சிஎம் எடுத்தால் 2 5. சரிங்களா? அப்போ 1 அப்படின்னா 1 தான் கிடைக்கும். 2க்கு 2இன் அடுக்கு 1, 3க்கு வந்து 3இன் அடுக்கு 1, 4ஓடைய காரணி வந்து 2இன் அடுக்கு 2ன்னு கிடைக்குது. ஸோ 5ஓட காரணி பார்த்திங்கன்னா 5இன் அடுக்கு 1. அடுத்து 6ஓட காரணிகள் பார்த்தோன்னா 3 × 2, 3இன் அடுக்கு 1, 2இன் அடுக்கு 1. 7 7 is equal to 7இன் அடுக்கு 1 தான் கிடைக்கும் அதோட காரணி. 8னா 2இன் அடுக்கு 3ன்னு கிடைக்கும். 9னா 3இன் அடுக்கு 2. 10னா 5இன் அடுக்கு 1 இன்ட்டு 2இன் அடுக்கு 1. இப்போ இது எல்லாத்துலேயும் கம்பேர் பண்ணி எல்சிஎம்னா மீப்போமா தானே? ஸோ மீப்போமா is equal to பாருங்கள், ரெண்டினோட அடுக்கு இதில் எதில் பெருசாக இருக்குது? 2இன் அடுக்கு 3 தான். ஸோ 2இன் அடுக்கு 3 இருக்கா? அடுத்தது 3இன் அடுக்கு எதில் பெருசாக இருக்குது? 3இன் அடுக்கு 2. இது எல்லாத்துலேயும் கம்பேர் பண்ணும்போது 3இன் அடுக்கு 2. அடுத்தது 3க்கு அப்புறம் 5. 5 தானே அடுத்த பகா எண். 5இன் அடுக்கு எதில் அதிகமாக இருக்குது? 5இன் அடுக்கு 1 தான். இங்கே ஒரு 5இன் அடுக்கு 1 இருக்குது, இதில் ஒரு 5இன் அடுக்கு 1 இருக்குது. ஸோ ஒரு 5இன் அடுக்கு 1 இன்ட்டு 5க்கு அப்புறம் 7. 7ஓட அடுக்கு எதில் அதிகமாக இருக்குன்னா 7இன் அடுக்கு 1 தான் அதிகமாக இருக்கும். சரிங்களா? வேறு எதுவும் கிடையாது. இப்போ இது சால்வ் பண்ணால் நமக்கு எல்சிஎம் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், 2இன் அடுக்கு 3னா 8, 3இன் அடுக்கு 2 9, 5 இன்ட்டு 7 அடுக்கு 1னா 7. ஸோ இது பெருக்குனா நமக்கு எல்சிஎம் வேல்யூ கிடச்சிரும். ஸோ இது பெருக்குனா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் 2520. ஸோ முதல் ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் இல்லை, முதல் 10 இயல் எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய மிக சிறிய எண் ஈக்குவல் டு 2520 அப்படின்னு எழுதி ஸ்டேட்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணும். சரிங்களா? இப்போ நம்ம பயிற்சி 2 அடுக்கு 2 முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பயிற்சி 2 அடுக்கு 3 பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.